السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما بعثت لأتمم مكارم الأخلاق، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் சத்திய தூதர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழியை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், உலகில் வாழ்ந்து மறைந்த இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முஃமினான முஸ்லிமான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இந்த ஜும்ஆவுடைய சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ரஹ்மத்தும் பரக்கத்தும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். வல்லோன் அல்லாஹ் நம்மவர்கள் அனைவர்களுக்கும் மருத்துவமனை கஷ்டங்கள், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளை விட்டும், கடுமையான நெருக்கடிகளை விட்டும் நம்மையும் நம்மை சார்ந்தவர்களையும் பாதுகாப்பானாக. ஆமீன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, இந்த உலகத்திலே சமூக சீர்திருத்த கருத்துக்களை கூறியவர்கள் நிறைய தலைவர்களை நாம் பார்த்திருக்கலாம். பலர் கூறியிருக்கின்றார்கள் சமூக சீர்திருத்த கருத்துக்களை. ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் தாம் பேசிய சமூகத்திலே கூறிய அத்தனை வார்த்தைகளுக்கும் அத்தனை வார்த்தைகளுக்கான ஒரு மாற்றத்தை கண்டார்கள். பலர் பேசி இருக்கலாம், ஆனால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் எந்த விஷயங்களை எல்லாம் எடுத்தார்களோ, எந்த தீமைகளை எல்லாம் பார்த்தார்களோ அவைகளையெல்லாம் மாற்றி காண்பித்தார்கள். தன்னுடைய வாழ்நாளிலே மட்டும், தன்னுடைய வாழும் காலத்திலே இவைகளை மாற்றி காண்பித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வெறுமனே 23 ஆண்டுகளில் மட்டும், ஒரு நீண்ட காலம் அல்ல, மிக குறுகிய காலகட்டத்திலே மாபெரும் புரட்சிக்கு காரணமாக இருந்திருக்கின்றார்கள் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தாம் பேசிய, தாம் போதித்த கருத்துக்கள் அத்தனையும் தாம் வாழும் காலத்திலே அவைகளை நடைமுறைப்படுத்தி மக்களெல்லாம் செய்யக்கூடியவர்களாக ஆக்கினார்கள். இதுதான் மற்ற புரட்சியாளர்களுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உள்ள வித்தியாசம். பலர் சொல்லுவார்கள், சென்று விடுவார்கள், அதை பின்பற்றக்கூடியவர்கள் இருக்க மாட்டார்கள். ஆனால் நபி அவர்கள் சொன்னதை அந்த சமுதாயத்திலே செய்ய வைத்தார்கள், தாமும் செய்தார்கள். அந்த சமுதாயம் எப்படிப்பட்ட சமுதாயம் என்று சொன்னால், அவர்களுக்குள் இஸ்லாம் செல்வதற்கு முன்பாக அறியாமையில் மூழ்கி கிடந்தார்கள். அவர்கள் அறியாமையில், எந்த அளவிற்கு அறியாமையில் அவர்களிடத்திலே கற்கால மனிதர்களாக விளங்கினார்கள். அவர்களிடத்திலே ஐயாமுல் ஜாஹிலியா என்று சொல்வார்கள் அவர்களை, அதாவது மடத்தனத்திலே உச்சத்திலே இருந்தார்கள் அந்த காலத்திலே. அவர்களை கற்கால மனிதர்களாக இருந்தவர்களை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இஸ்லாத்தை கொடுத்து பொற்கால மனிதர்களாக மாற்றி காண்பித்தார்கள். சஹாபாக்களாக அவர்களை உருவாக்கினார்கள். அந்த மக்களுக்குள் இருந்த அறியாமையை நாம் பட்டியல் போட்டால் நிறைய சொல்லலாம். நிறைய அவர்களிடத்திலே அறியாமைகள் அவர்கள் வாழும் காலத்திலே அவைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டுக் கொண்டிருந்தன. அவைகளில் நாம் சிலவற்றை பார்க்கலாம். பெண்கள் என்று சொன்னாலே அவர்கள் தூரமாக இருந்தார்கள், பெண்களை வெறுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். பெண் பிள்ளை பிறந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய முகங்கள் எல்லாம் கருத்து விடக்கூடியதாக இருக்கின்றது. குர்ஆனிலே கூட அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வைதா புஷ்ஷிர அஹதுஹும் பில் உன்சா ظل வஜ்ஹுஹு முஸ்வத்தும் வஹுவ கதீம். அவர்களுக்கு யாருக்காவது குழந்தை பிறந்து விட்டது என்று சொன்னால் அவர்களுடைய தந்தையோருக்கு வீட்டார்களுக்கு சொல்லப்பட்டால், இது போன்று உங்களுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கின்றது என்று சொன்னால் அவருடைய கோபத்தின் காரணமாக முகங்கள் எல்லாம் கருத்து விடும், கடுகடுப்பாக ஆக்கிவிடுவார்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா அவர்களை முன்பிருந்த காலத்திலே இருந்தவர்களை சொல்லி காட்டுகின்றான். பெண்கள் மீது அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள் இஸ்லாத்திற்கு முன்பாக.
பெண் உரிமை மறுக்கப்பட்டு வந்தது. மனிதர்களுக்கு மத்தியில் ஏற்றத்தாழ்வுகளை இனத்தால், நிறத்தால், குலத்தால் வேறுபாடுகளை பார்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். சமத்துவம் மறுக்கப்பட்டது. மதுவிலே மூழ்கி கிடந்தார்கள். மூட நம்பிக்கை அவர்கள் உடையே சுற்றி இருந்தது. சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலே ஒரு அரவணைப்பு இல்லாமல் இருந்தார்கள், பகைமை கொண்டிருந்தார்கள். சொந்த பந்தங்களுக்கு மத்தியிலே கூட மிகப்பெரிய ஒரு பகைமை கொண்டவர்களாக இருந்தார்கள். இப்படியாக பலவிதமான தீமைகள் அவர்களுக்குள் புரையோடி போய் கொண்டிருந்தது. இந்த அத்தனை தீமைகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றி காண்பித்தார்கள். இஸ்லாத்தை கொடுத்து பெண் குழந்தையை இழிவாக பார்த்தவர்களை, அவைகளை உயிரோடு புதைக்கக்கூடியவர்களாக இருந்தவர்களை, மாபாதக செயலை செய்யக்கூடியவர்களை, பெண் பிள்ளைகளை வளர்த்தால் எவ்வளவு நன்மை, அதற்கான நன்மைகளை கூறிய பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்பு அவர்கள் பெண்களை கண்களாக பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். பெண்களை இழிவாக பார்த்தவர்களை இஸ்லாம் கொடுத்து விட்ட பிறகு, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழிகாட்டிய பிறகு பெண்களை தங்களுடைய கண்களாக பார்க்க ஆரம்பித்தார்கள். கணவன் இறந்த பிறகு மறுமணம் செய்யக்கூடாது, அவ்வாறு இருந்தால்தான் உங்களுக்கு பரலோகத்திலே புண்ணியம் கிடைக்கும் என்ற ஒரு அந்த தவறான விஷயத்தை அந்த சமுதாயத்திலிருந்து போக்கி, கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு மறுமணம் செய்வதற்கான முழு உரிமை இருக்கின்றது, தாராளமாக செய்யலாம் என்ற உன்னதமான ஒரு கோட்பாட்டை வழிவகுத்தார்கள் அந்த சமுதாயத்திலே. அதே போன்று தன்னுடைய மகளுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று சொன்னால் யாரையும் கேட்க தேவையில்லை, அந்த பெண்ணை எல்லாம் கேட்க தேவையில்லை, நான் யாரை காட்டுகின்றனோ அவள் கழுத்தை நீட்ட வேண்டும் என்ற அந்த கோட்பாட்டில் இருந்தவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்ணுடைய ஒப்பந்தம் இருந்தால் மட்டும்தான், அவர்களுக்கு அதிலே விருப்பம் இருந்தால் மட்டும்தான் அந்த திருமணம் செல்லுபடி ஆகும் என்ற உன்னதமான சட்டத்தை வகுத்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்றுதான் பெண்களுக்கு கல்வி உரிமையை வழங்கினார்கள். அனைவர்களுக்கும் கல்வி உரிமை இருந்தது. குறிப்பாக பெண்களுக்கு சொல்லுவார்கள் அல்லவா, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்பதாக அந்த சட்டத்தை எல்லாம் மாற்றி அமைத்தார்கள். பெண்களுக்கு கல்வி உரிமையை வழங்கினார்கள், சொத்து உரிமையை வழங்கினார்கள், மகர் பெறும் உரிமையை கொடுத்தார்கள். ஒரு பெண் நினைத்தால் கேட்கலாம், கண்டிஷன் வைக்கலாம், நிபந்தனை வைக்கலாம், எனக்கு நீங்கள் இவ்வளவு மகர் கொடுத்தால்தான் நான் உங்களை திருமணம் செய்வேன் என்று அந்த உரிமையை இஸ்லாம் மட்டுமே வழங்கி இருக்கின்றது.
மகர் பெறும் உரிமையை பெண்களுக்கு இஸ்லாம் கொடுத்திருக்கின்றது, ஆண்களுக்கு கொடுக்கவில்லை. இன்றைக்கு தவறாக புரிந்திருக்கின்றார்கள். ஆண்கள் கேட்கின்றார்கள் பெண் வீட்டாரத்திலே, இல்லை இல்லை, பெண்களுக்குத்தான் அந்த உரிமை இருக்கின்றது. எந்த உரிமை? மகரை நிர்ணயம் செய்யும் உரிமை, மகரை கேட்டு பெறும் உரிமையை இஸ்லாம் அவர்களுக்கு வழங்கி இருக்கின்றது. அதே போன்று ஹுலா என்று சொல்லக்கூடிய கணவனால் அவர் துன்புறுத்தப்படுகின்றால், பிடிக்கவில்லை வாழ்க்கை, பிரிவதற்கு வழியே இல்லையா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. எப்படி ஆணுக்கு தலாக் என்ற ஒரு உரிமையை கொடுத்திருக்கின்றதோ, அந்த ஒரு வழிமுறையை கொடுத்திருக்கின்றதோ, அதே போன்றுதான் பெண்ணுக்கும் ஒரு உரிமை இருக்கின்றது. கணவன் பிடிக்கவில்லை என்று சொன்னால், கணவனால் துன்புறுத்தப்படுகின்றார் என்று சொன்னால், வாழ்க்கை கசந்து விட்டது என்று சொன்னால், ஹுலா என்று சொல்லக்கூடிய மனவிலக்கு உரிமையை அந்த பெண்ணுக்கு இஸ்லாம் வழங்கி இருக்கின்றது. அதே போன்றுதான் மறுமணம் செய்யக்கூடிய உரிமையை வழங்கி இஸ்லாம் இப்படியாக பல உரிமைகளை பெண் சமூகத்திற்கு வழங்கி பெண் சமூகத்தை மறுமலர்ச்சி உடைய சமுதாயமாக மாற்றினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எப்படி பார்த்தவர்களை எப்படி மாற்றினார்கள்? மிக குறுகிய காலகட்டத்திலே இஸ்லாத்தை அவர்களுக்கு கொடுத்தார்கள், நல்ல பண்புகளை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள், அவர்களை புண்ணியவர்களாக மாற்றினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போன்றுதான் அந்த காலகட்டத்திலே பிறப்பின் அடிப்படையிலே, குல இன அடிப்படையிலே, நிறத்தினுடைய அடிப்படையிலே ஏற்றத்தாழ்வு காணப்பட்டது. கருப்பன் வெள்ளை என்ற ஏற்றத்தாழ்வுகள் இருந்தது. குலத்தால் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று இருந்தது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியிலே மிக சிறப்பான முறையிலே வாழ்க்கை நெறிமுறைகளை சொல்லிக் கொடுத்து சமத்துவத்தை அவர்களுக்கு மத்தியிலே பரப்பினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இறுதி உரை, இறுதி ஹஜ்ஜின் போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசியாக ஒரு உரை நிகழ்த்துகின்றார்கள். அந்த உரையிலே சொன்னார்கள், மனிதர்களே, ஒட்டுமொத்த உலகத்தை பார்த்து சொன்னார்கள், மனிதர்களே, உங்கள் இறைவன் ஒருவன் தான், உங்கள் அனைவருடைய இறைவன் ஒருவன் தான், உங்கள் தந்தை ஆதமும் ஒருவர் தான், உங்களை அல்லாஹ் ஆதமின் மூலமாகத்தான் படைத்தான், ஒருவன் தான், உங்கள் அனைவருடைய தந்தை ஒருவன் தான், ஒருவர் தான், ஆதம் தான் உங்கள் அனைவருடைய தந்தை, நீங்கள் யாவரும் ஆதமுடைய மக்களே, அவரோ மண்ணால் படைக்கப்பட்டவர் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எந்த ஒரு அரபியும் அரபி அல்லாதவரை விட மேன்மை மிக்கவராக ஆக முடியாது. நான் உயர்ந்தவர் என்று சொல்ல முடியாது அரபி என்ற காரணத்தினால், அல்லது நான் அரபி அல்லாதவர், அஜமி என்று சொல்வார்கள். அரபி அல்லாதவர் அரபியை விட மேன்மை மிக்கவராக, சிறப்புடையவராக, உயர்ந்தவராக ஆக முடியாது. அல்லாஹ்விடத்திலே உங்களில் உயர்ந்தவர் யார் என்று சொன்னால், யார் இறையச்சத்தை தக்வாவை மேற்கொள்ளுகின்றார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விடத்திலே உயர்வு மிக்கவர், சிறப்பானவர்கள் என்ற அந்த விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியிலே உரையாற்றினார்கள். அன்பானவர்களே, அதே போன்றுதான் சமுதாயத்தை இன்றைக்கு சீர்கெடுக்கக்கூடிய மது. இந்த மதுவிலே அந்த சமுதாய மக்கள் மூழ்கி கிடந்தார்கள். எப்படி பெண்களுக்கு அநீதம் இழைத்தார்களோ, அவர்கள் விஷயத்திலே இவ்வாறு நடந்து கொண்டார்களோ, அவர்களை நபி அவர்கள் மாற்றி விட்டார்களோ, அது போன்றுதான் மதுவிலே அவர்கள் மூழ்கி கிடந்தார்கள். இன்றைக்கு நாம் பார்க்கலாம், சமுதாயத்தை சீர்குலைப்பதிலே மதுவினுடைய பங்கு இருக்கின்றதே மிக அதிகமாக இருக்கின்றது. சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மது இருக்கின்றதே அனைத்து பாவத்தின் தாய் என்று சொன்னார்கள். அனைத்து குற்றங்களும் மதுவை கொண்டுதான் நிகழ்கின்றன. எல்லா குற்றங்களும் மதுவை குடித்த பிறகுதான் அவர்கள் உள்ளே ஏற்படுகின்றது. இதை கொண்டு சமுதாயத்திலே மிகப்பெரிய ஒரு நஷ்டமும் கஷ்டமும் ஏற்படுகின்றது. அந்த மதுவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒழித்து காட்டினார்கள். மிக குறுகிய காலகட்டத்தில் மது பிரியர்களாக இருந்தார்கள். தங்களுடைய வீடுகளிலே அவைகளை ஸ்டாக் வைக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். வைத்து என்ன செய்வார்கள்? அதை ஒரு பெருமையாக கருதுவார்கள். எங்களிடத்தில் இவ்வளவு மது இருக்கின்றது, எப்படி பணம் நிறைய இருந்தால் ஒரு விதமான பெருமை வருமோ அதுபோன்று எங்களிடத்தில் நிறைய மதுக்கள் இருக்கின்றது என்று பெருமை கொண்டார்கள். அந்த மக்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இஸ்லாத்தை கொடுத்து அதை வெறுக்கக்கூடியவர்களாக ஆக்கினார்கள். அதனுடைய தீமையை சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மதுவினுடைய தீமையை சொன்னார்கள். மதுவிலே 10 சாரார்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். மதுவிலே மட்டும் அந்த சாராயத்திலே 10 சாரார்களை சபித்தார்கள். அதிலே ஒருவர் தான் அந்த மதுவை தயாரிப்பதற்காக பழங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த பழத்தை பிழிபவர். 10 சாரார்கள், அதுல ஒருத்தர் யாருங்க, அந்த பழத்தை எடுத்து பிழிகிறார் அவர். இரண்டாவது ஒருத்தர் அதை மதுவாக தயார் செய்கின்றார், இவரையும். மூன்றாவது மது குடிப்பவன் சபித்தார்கள். நான்காவதாக குடிக்க வைப்பவன், குடிக்க கொடுப்பவன். ஐந்தாவதாக சொன்னார்கள் அதை கொண்டு வருபவன், அதை மதுவை கொண்டு வருபவன். ஆறாவது மதுவை கொண்டு வருபவன். ஏழாவது அதை விற்பவன், கொண்டு வருமாறு கேட்பவன் ஆறாவது, ஏழாவது அதை விற்பவன், எட்டாவது மதுவை வாங்குபவன், ஒன்பதாவது மதுவை அன்பளிப்பு செய்பவன். ஏதாவது ஒரு விசேஷம் என்று சொன்னால் மதுவை என்ன செய்வார்கள்? அன்பளிப்பு கொடுப்பார்கள், விருந்து வைப்பார்கள். இவர்களே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள். பத்தாவதாக அதனுடைய வருமானத்திலே தங்களுடைய வாழ்க்கையை கழிப்பவர்கள். இப்படியாக 10 சாரார்களை அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதுவிலே தொடர்புடையவர்களை சபித்தார்கள், அவருடைய வாழ்க்கை நாசமாகட்டும் என்பதால். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏன் இந்த அளவிற்கு கடுமை என்று சொன்னால், நான் முன் சொன்னதை போன்றுதான் மது என்பது மிகப்பெரிய கடுமை, மிகப்பெரிய கெடுதியாக இருக்கின்றது. சமுதாயத்தை சீர்குலைக்கக்கூடியதாக, சமுதாயத்தினுடைய மக்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய மோசத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதாக இந்த மது இருந்தது. எனவே இந்த மது பிரியர்களாக இருந்தவர்களை இஸ்லாத்தின் மூலமாக அவை வெறுக்கக்கூடியவர்களாக ஆனார்கள். ஒரு கட்டளை தான் வந்தது, அத்தனை மதுக்களையும் ரோட்டிலே கொண்டு வந்து உடைத்து அவைகளை ஆறாக ஓட விட்டார்கள், வெறுத்தார்கள். மது இன்மை வாழ்க்கையிலே இருக்கக்கூடாது என்பதாக வெறுக்கக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மிகப்பெரிய புரட்சி செய்து அவர்களை மாற்றினார்கள். அன்பானவர்கள், இப்படியாக விபச்சாரத்திலிருந்து அவர்களை வெளியாக்கினார்கள். சொந்த பந்தங்களை ஆதரிக்கக்கூடியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உருவாக்கினார்கள். மோசடி, பொய், திருட்டு போன்ற தீமைகளை விட்டும் அவர்களை நீங்கியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உருவாக்கி எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய ரலியல்லாஹு அன்ஹும், அல்லாஹ் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு. எப்படிப்பட்டவர்களை? நான் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று மாக்களாக இருந்தவர்களை மக்களாக மாற்றி காட்டினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் மீது எந்த ஆட்சியாளர்களும் ஆட்சி செய்வதற்கு கூட விரும்பவில்லை. அப்படிப்பட்ட கொடூரர்களாக இருந்தவர்களை, சிறு சிறு விஷயத்திற்கெல்லாம் சண்டை செய்பவர்களை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தின் மூலமாக இஸ்லாத்தை அவர்களுக்கு கொடுத்து இப்படிப்பட்ட உன்னதமான சிறப்பிற்குரியவர்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாற்றினார்கள் என்று சொன்னால், அதுவும் மிக குறுகிய காலகட்டத்திலே 23 ஆண்டுகள் தான். வெறுமன 23 ஆண்டுகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே யாருமே செய்யாத மாபெரும் புரட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து அவர்களிடத்திலே மதுவை அகற்றினார்கள், விபச்சாரத்தை அகற்றினார்கள், மோசடி செய்வதை அகற்றினார்கள், திருடக்கூடிய பழக்கத்திலிருந்து அவர்களை வெளியேற்றினார்கள், சொந்த பந்தங்களை அவர்கள் சண்டையிட்டு வாழ்ந்தவர்களை உன்னதமாக இணங்கி வாழக்கூடியவர்களாக மாற்றினார்கள். பெண்களை புனிதம், அதாவது பெண்களை தங்களுடைய கண்களாக மதிக்கக்கூடியவர்களாக, அவர்களையும் மனிதர்கள்தான் என்று சமமாக பார்க்கக்கூடிய பார்வையை கொண்டவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்தை கொண்டு அவர்களை உயர்த்தினார்கள். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் நல்ல அடியார்களே, அதே வழிதான் நமக்கும் இன்றைக்கு. அண்ணலாரின் வாழ்க்கை அன்று முதல் இன்று வரை, இனி என்றுமே இறுதி நாள் வரை நம்முடைய வாழ்க்கைக்கு நேரான வழிகாட்டி யார் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். ஏனென்று சொன்னால் குர்ஆனிலே அல்லாஹ் சொல்லுகின்றான், உங்களுடைய நபியிடத்திலே அழகிய வாழ்க்கை நெறிமுறை இருக்கின்றது, அவைகளை பின்பற்றுங்கள் என்பதாக. இன்றைக்கு நாம் யார் யாருடைய வாழ்க்கையோ பின்பற்றி நடப்பதற்காக முன் செல்லுகின்றோம். ஆனால் யாருடைய வாழ்க்கையிலும் வெற்றி இல்லை. அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையை நம்முடைய எல்லா நிலைகளிலும், கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், வியாபார உத்தியோகமாக இருக்கட்டும், குடும்ப வாழ்க்கையாக இருக்கட்டும், அரசியல் வாழ்க்கையாக இருக்கட்டும், ஆன்மீக வாழ்க்கையாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எல்லா நிலைகளுக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறப்பான ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிய வேண்டும். இன்றைக்கு நாமும் வெற்றிகளை தேடுகின்றோம், நிம்மதியை தேடுகின்றோம், பல விதமான விஷயங்கள் நாம் வழிகளை தேடிக்கொண்டிருக்கின்றோம். இந்த வழிகள் அத்தனையும் யாருடைய வழியில் இருக்கின்றது? அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் இருக்கின்றது. இதை சஹாபாக்கள் தங்களுடைய கையிலே எடுத்தார்கள், மாபெரும் வெற்றிகளை அவர் கண்டார்கள், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வீழ்த்தினார்கள். எதை கொண்டு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறிமுறைகளை கொண்டு அவர்கள் மிகவும் மோசமானவர்களாக இருந்தவர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தூய்மையானவர்களாக மாற்றினார்கள். மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை எல்லாம் வென்றெடுக்கக்கூடிய உன்னதமான சஹாபாக்களாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சஹாபாக்களை உருவாக்கி இருக்கின்றார்கள் சொன்னால் அந்த வழிமுறைதான் இன்றைக்கும் தேவைப்படுகின்றது, இன்றைய நம்முடைய சமூகத்திற்கும் தேவைப்படுகின்றது. இன்றைக்கு நாமும் பலவிதமான முறையிலே சோதிக்கப்படுகின்றோம், கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்படுகின்றோம், வெற்றிகளுக்கான வழிகளை தேடுகின்றோம். இவைகளை எல்லாம் ஒரு முஸ்லிமானவன் வேறு எங்குமே தேட வேண்டிய அவசியம் இல்லை, கூகுளிலே தேட வேண்டியதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே அந்த அத்தனை விதமான வெற்றிகளையும் உள்ளே ஆக்கியிருக்கின்றார் என்பதை இந்த தருணத்தில் நாம் புரிய வேண்டும். வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை, நெறிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து